கணவன்மார்கிட்ட இருக்கக்கூடாத, வாழ்க்கையில அறவே வரக்கூடாத சில பண்புகள் இருக்குது. அதை நாங்க பார்த்துக்கொள்ளணும். அப்படி வந்தா அல்லாஹு தாலா எந்த திருமண உறவுல திருமண பந்தத்துல நிம்மதி, சந்தோஷம், அமைதி, இன்பம் இருக்குன்னு சொல்றானோ அதே ஃபேமிலி லைஃப் கசப்பாக மாறிவிடும், வெறுப்பாக மாறிவிடும். இன்பம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. வாழ்க்கையில ஒரே கணவன் மனைவியை கண்டா, மனைவி கணவனை கண்டா, ஏதோ வெளிரங்கமாக ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் அப்படின்ற ஒரு லைஃப் ஓடும், ஒரு வண்டி ஓடும். ஆனா உள்ளத்துல அமைதி இருக்காது, உள்ளத்துல நிம்மதி இருக்காது, உள்ளத்துல சந்தோஷம் இருக்காது. அதுல முதலாவது சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? ஒவ்வொரு கணவன் மாறும் நாங்க நீங்க விளங்கணும், திருமணம் முடிச்சாக்களும் விளங்கணும், திருமணம் முடிக்க போறாக்களும் விளங்கணும். இதை நான் அவாய்ட் பண்ணி ப்ரொஹிபிட் பண்ணி நடக்கணும் என்னுடைய வாழ்க்கையில. அதுல முதலாவது சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? மனைவிக்கு நேரம் கொடுக்காமல் இருப்பது. No time, busy work. அப்ப உங்களுக்கு என்னதுக்கு வெட்டிங்? சும்மா நீங்களே வீட்டுல. மனைவிக்கு டைம் கொடுக்க தெரியாதா? ராவைக்கு கொடுக்கிற டைம் மட்டும் இல்ல டைம். நாங்கெல்லாம் எல்லாம் விளங்கிக்க அப்படித்தான். நைட்ல மனைவிக்கு டைம் கொடுத்தா போதும், அது இல்ல. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகல்ல டைம் கொடுத்திருக்கிறாங்க. காலையில டைம், மாலையில டைம், அந்தியில டைம், இரவுல டைம் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஹிஸ்டரியில வரலாறு படிச்சு பார்த்தா தெரியும். அதனால முதலாவது வாழ்க்கை இன்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் என்றா நானும் நீங்களும் நம்முடைய மனைவிமார்களுக்கு நேரம் கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு டைம் கொடுக்கணும். அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரையும் ஜப் ஷப் என்று ஓடினா இது நடக்காது. ஜப் செய்யத்தான் ஓடும், எயிட் ஹவர்ஸ் ஒன்லி, அது போதும். ஆக கூடினா ஆக கூடினா போதும். அதுக்கு மேல ஜப் தேவையில்லை, அதுக்கு மேல ஷப் தேவையில்லை, ஒன்னும் தேவையில்லை. ஆக கூடினா எயிட் ஹவர்ஸ் போதும், போதும், தாராளமா போதும். அதை விட குறைய காலங்கள்ல மக்கள் நிறைய சம்பாதிக்கிறான். மாஷா அல்லாஹ், two hours three hours four ஹவர்ஸ்ல மக்களுக்கு எல்லாம் நிறைய கொடுக்கிறான். முறையாக ஈமானோட, இபாதத்தோட, தக்வாவோட அல்லாஹ் பயந்து ஆ பிசினஸ்ல இறங்கினா, ஃபீல்டில் இறங்கினா, மைதானத்தில் இறங்கினா டூ த்ரீ ஹவர்ஸ்ல இல்ல அதை விட குறைய நேரத்துல அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான்.
இத பத்தி எங்களுக்கு தெரியாததுனால எயிட் ஹவர்ஸ் இல்ல சிக்ஸ்டீன் ஹவர்ஸும் நாங்க கொடுக்கிறோம். அதுக்கு பேர் என்ன? ஓவர் டைம், ஓட்டி. ஓட்டி கொடுத்தும் வேலை இல்ல, யூடி கொடுத்தும் வேலை இல்ல, விடி கொடுத்தும் வேலை இல்ல. வீட்டுக்குள்ள நரக வாழ்க்கையா போகுது, நரக வாழ்க்கை, ஹெல் லைஃப். தேவையில்லை. அதுக்கா நிக்கா முடிச்சேன். நபி அவங்க சொன்னாங்க, நிக்கா முடிச்சா நிம்மதி கிடைக்கணும், சந்தோஷம் கிடைக்கணும். நான் என்னுடைய மனைவிக்கு டைம் கொடுக்காட்டி சந்தோஷம் கிடைக்காது, வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது. அதை நாங்க ஒருத்தர் யோசனை பண்ணோம். ரெண்டாவது, பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல முகத்துல பாஞ்சு தலாக் சொல்லிடுவேன் அப்படின்னு பயமுறுத்துறது. இவனுக்கு தலாக் கொடுக்க சீவன் இல்ல, எடுப்புல, அது வேற சப்ஜெக்ட். ஆனா சும்மா மனைவியை போட்டு பயமுறுத்துறது, எடுத்ததுக்கெல்லாம் தலாக் தலாக் தலாக். விளையாட்டா வம்பா தலாக்கண்டா. நபி அவங்க சொன்னாங்க, தலாக்கு சில விஷயம் இருக்குது, அது ஜோக்கா சொன்னாலும் அது உண்மையாக மாறிடும். அதுல ஒன்றுதான் தலாக். மனைவியை பார்த்து ஜோக்கா சொல்றான், சும்மா கேலி தமாஷா சொல்றான், உங்களை நான் தலாக் கொடுத்துட்டேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஷரியத்துல அது உண்மையான தலாக்காக மாறிவிடும். சின்ன சின்ன சில்லற பிரச்சனைக்காக, சின்ன சின்ன கோபத்துக்காக, சின்ன சின்ன மன வெறுப்புக்காக வேண்டி மனைவியை பிடிச்சு கொண்டு தலாக் மிரட்டல், தலாக் அச்சுறுத்தல். உன்னை தலாக் கொடுத்துடுவேன், உன்னை விட்டு போடுவேன், உன்னை அனுப்பிடுவேன். அனுப்ப நாம தான் போகணும். ஏன்னா அவள வீட்டுல நான் குந்திட்டிக்கிறோம், அதனால அவள் போகலாம். நம்மள தான் சொல்லுவார் பிளீஸ் கெட் அவுட்னு சொல்லி. நாம தான் நம்மள அதிகமா நாட்கள் தான் அவள்கிட்ட வீட்டுல குந்திட்டிக்கிறோம், அதனால அவள் போக மாட்டாள், நாம தான் போகணும். அது வேற ஹெடிங், வேற தலைப்பு. ஹைர். அப்ப தலாக் மிரட்டல் இருக்குதே, இது சரி வராது. வாழ்க்கையில கசப்பை உண்டாக்கும், வாழ்க்கையில நிம்மதி இழக்க செய்யும், வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. ஒரே மனைவியை பார்த்து எடுத்ததுக்கெல்லாம் தலாக் தலாக் தலாக்னு சொன்னான். இதுவும் ஆண்கள்ட்ட இருக்கிற கெட்ட சிபத்தண்டு கிதாபில் எழுதப்பட்டு. அப்ப பிரச்சனை வந்தா என்ன செய்யறது? மனைவியோட ஃபேமிலியோட பிரச்சனை வந்துட்டுது, குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது? முதலாவது நசீஹத் செய்யுங்க, மனைவிக்கு உபதேசம் செய்யுங்க, நல்ல புத்திமதி சொல்லுங்க, இரக்கமா பேசுங்க, அன்பா பேசுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவியோட நல்ல முறையில் உபதேசமாக நடந்து கொள்ளுங்க. இது ஒன்று. அதுக்கு திருந்தலையா, அதுக்கு சமைஞ்சு வரலையா, ரெண்டாவது மனைவிய வெறுத்து போடுங்க. எங்க வெறுக்கிறது? படுக்கையில வெறுக்கிறது. குர்ஆன் சொல்லுது, வஹ்ஜுருஹுன்ன ஃபில் படுக்கையில அந்த மனைவியை தூரமாக்கி வைங்க. ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு, மூணு நாளைக்கு பெட்ரூம்ல இருந்து வெளியில வைங்க, அல்லது நீங்க பெட்ரூமுக்கு வெளியில போங்க. கொஞ்சம் ஒரு வெறுப்பை காட்டுங்க. ஆ குர்ஆன் சொல்லுது, நீங்க கொஞ்சம் தூரமாக்கி வெறுத்து நடவுங்க. இப்ப சரி சமைஞ்சு வாராவான்னு பாருங்க. இப்பவும் அந்த ஜென்மம் சமைதில்லையா, அவ்வளவு கல்லு துண்டா கல்பு சமைதில்லையா, அப்படி ஒன்றையே எடுத்து வச்சுக்க நாங்க வீட்டுக்குள்ள அப்படி என்றா குர்ஆன் சொல்லுது. மூணாவது கட்டம் அல்லர்பா கைரு முபர்ரிஹின், காயத்தை ஏற்படுத்தாத அடி. ஒரு சொட்டு சும்மா லேசா தட்டலாம், மனைவிக்கு லேசா அடிக்கலாம், லேசாக தட்டலாம். அந்த அடியின் மூலமாக, அந்த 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 பனிஷ்மெண்ட் மூலமாக அவளுக்கு காயம் வரக்கூடாது, பழுது வரக்கூடாது. அப்படி இல்லாம லேசா தட்டலாம். குர்ஆன் அனுமதி கொடுக்குது, ஹதீஸ் அனுமதி கொடுக்குது. ஆனாலும் சையதுல் முர்சலீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லை யத்ரிபல் கியார் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம், நல்லவர்கள் ஒருபோதும் அடிக்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸ், நபி அவங்க சொன்னாங்க, நல்லவர்கள் ஒருபோதும் அடிக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன? உபதேசத்தால சமைச்சு போடலாம், நசீகத்தால சமைச்சு போடலாம், அல்லது பெட்டை விட்டு கொஞ்சம் தூரமாக்கி வெறுத்து வைக்கிறதால சமைச்சு போடலாம். இதெல்லாம் அடியால சமைச்சு போடலாம். லேசா அடிக்கணும். கோப்பையால, பிளேட்டால, அகப்பையால, தும்பு தடியால, கையில ஹாண்டத்தால, ஹாண்ட ஹாண்டத்தால அடிச்சீங்க, இது மிருக வாழ்க்கை, மனித வாழ்க்கை அல்ல. நல்லா விளங்குவோங்க. மனித தோற்றத்தில் உள்ள மிருகம் அவன், அவன் மனிதன் அல்ல, மனைவி அடிமை அல்ல, வேலைக்காரி அல்ல. அதனால கண்ணியமாக, கௌரவமாக, மதிப்போட, மரியாதையோட, ரெஸ்பெக்டா தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். நினைச்ச மாதிரி கையால ஹாலால அடிக்கிறதுக்கு அப்படியெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிருகத்துக்கு கூட கன்னத்தில் அறையாதீர்கள், கன்னத்தில் அடிக்காதீர்கள் சொன்னாங்க. இப்ப மாப்பிள்ளமார் கொஞ்சாதி கன்னத்தில் அடிச்சா இவன் மிருகத்தை விட மோசமா இல்லையா? நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல தேவை.